அந்த நிலாவ தான் நான் கையில புடிச்சேன் ஏ ராசாவுக்காக. அந்த நிலாவ தான் நான் கையில புடிச்சேன் ஏ ராசாவுக்காக.
அது எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
கண்ணு மூடி கொஞ்சம் நான் காட்டுறேன்.
அது எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
நீ கண்ணு மூடி கொஞ்சம் நான் காட்டுறேன்.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் ஏ ராசாத்திக்காக.
ஏய், வேண்டாம் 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 வேண்டாம். எங்க ஓடிக்கிறா, எங்க ஓடிக்கிறா? டேய், வடங்க.
ஓ
நீரோடைக்கு சென்ற தங்கையை காணவில்லை.
ஆமா.
இந்த நீரோடை தங்கையை பார்த்தாக வேண்டும்.
ஓ
அந்த திசையாக நீ தேடி, இந்த திசையாக நான் தேடுகிறேன். புவனேஸ்வரி,
ஓ எம்மா போடு காலி
புவனேஸ்வரி, சபாஷ்.
புவனேஸ்வரி. ஓ
டேய், வடங்க. இந்த நீரோடை தங்கையை காணவில்லை. அடுத்த நீரோடை புறப்பட்டு போகலாம்.
மல்லு வெட்டி சட்டை இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு.
அது கட்டழகி முத்தம் கொடுக்க முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு.
மார்கழி மாசம் காத்து மாறிலே குளிராச்சு.
ஆஹா ஏ எதுடா வம்பா போச்சு லவிக்கையும் கிடையாது.
சொக்கம் பட்டி சேலை கட்டி பூத்திருக்கு பூஞ்சோலை.
அடி பூவும் ஒண்ணு காத்திருக்கு பண்டு வரும் பின்னாலே.
எக்கு தப்ப வேணாமோ
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் ஏ ராசாத்திக்காக.
ஏய், வேண்டாம் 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 வேண்டாம். டேய், வடங்க. அந்த நீரோடையில் தங்கையை காணவில்லை. இந்த நீரோடையில் பார்த்தாக வேண்டும். அந்த திசையாக நீ தேடி, இந்த திசையாக நான் தேடுகிறேன். குழந்தம்மா, டேய், குழந்தம்மா, சபாஷ்.
ஓ எம்மா ஓடிமா வாயிலம்மா.
இந்த நீரோடை தங்கை காணவில்லை. அடுத்த நீரோடை புறப்பட்டு போகலாம்.
அது ரத்தினமே முத்தம் வைக்கவா, அதுக்காக பட்டணம் போய் வைக்கல் வைக்கவா. அது ரத்தினமே முத்தம் வைக்கவா, அதுக்காக பட்டணம் போய் வக்கீல் வைக்கவா. வெக்கத்தையும் பொத்தி வைக்கவா, அதுக்காக
மந்தையில தள்ளி வைக்கவா,
ஓடிவா ஓட பக்கம் ஒதுங்கலாம் மெதுவாக.
அதுக்குள்ள வேணாமுங்க ஆளுக வருவாங்க.
அடி காத்தடிச்சா தாங்காதடி மல்லியப்பு மாறாப்பு,
கையிலுக்கு கவலுக்கு வேணாமுங்க வீராப்பு.
அடி போடி புள்ள எல்லாம் கூப்பு.
சூப்பா.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்.
ஏய் வாடா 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 வாடா. ஏய் என்னடா பண்ண? ஏய் என்ன இது? என்ன வச்சுக்கிற வாயில? ஏய் என்னம்மா? ஏய் டேய் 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 என்ன பண்ற?
பண்ணுவாங்களா?
பல்லு வளர்க்குறியா?
ஆமா.
டேய் காலையில பல்லு தேய்க்கல, டைம் என்ன ஆகுது?
சாமி ஆகுடா. ஆ, 3 மணி ஆக போடு.
அட பாவி, 3 மணி ஆக போதா?
ஆமா ஆமா.
அதனால பல்லு தேய்க்கிறியா? அட பாவி.
ஓ ஓ ஆ
ஏய் வாடா இங்க. நீரோட முழுவதும் தேடிக்கொண்டே வருகிறோம், தங்கை காணவில்லை. இந்த நீரோடை பார்த்தாக வேண்டும்.
ஆ ஆ.
அந்த திசையாக நீ தேடி, இந்த திசையாக நான் தேடுகிறேன்.
ஏழு ஓ யாரா பாப்பா
சின்ன பாப்பா, சின்ன பாப்பா, சபாஸ்.
என்ன பாப்பா? ஓ
டேய் அதுதானே சொல்லியிருக்காங்க பெரியவங்க, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டானு.
ஆ ஆ
கொடுத்தவன் நினைச்சு பச்சா கேட்டா, டேய் நீ மட்டுமே வந்து கொண்டு இருக்கிறாய், உன்னுடைய பையன்டா அவன் கூப்பிடுறா.
ஆ. பாப்பாடே.
டேய் அட பாவிங்களா. டேய் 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 ஏன்டா அழுவுற?
ஏஜமா ஏஜமா,
டேய் என்னாச்சு ஏன் அழுவுற?
அந்த குறை நான் எப்படிங்க சொல்லுவேன் ஏஜமா, எப்படிங்க சொல்லுவேன் ஐயா?
டேய் என்னடாச்சு?
இந்த விஷயத்தை நீ நல்லா கேளு ஐயா.
ஏ
ஐயா, எங்க ஊருக்கு எப்ப வர கலாய்க்கார கம்னாட்டி ஒருத்தன் வந்தான்.
ஏ ஏய் அது என்னடா கலாக்கார கம்யூனிட்டி?
என்ன
செய்யும் தொழிலை தெய்வம் என்று சொல்லியிருக்காங்க. எந்த தொழிலா இருந்தாலும் மரியாதை கொடுத்து பேசணும்.
ஏங்க இருட்டுங்க, வந்தனே ஊர்ல எவ்வளவு இடம் இருக்குது அங்கெல்லாம் போக வேண்டியதானே.
ஏ சரி வந்து யார் உன்னை பார்த்து.
நேரா என்கிட்ட வந்து அண்ணே அண்ணே என்ன பாத்துங்க, உங்க வீட்டு எதிரில் பெரிய புளி மரம் ஒண்ணு இருக்குது, நயல் நல்லா அதிகமா இருக்குது, நான் அங்க உட்காந்து கலாய் பூசிக்கிறேன்னு கேட்டான்.
ஆமா. ஏ சரி
எங்க நான் போகும்போது நான் புளி மரத்தை தலைமையில தூக்கி போக போறோம், அதனால சரி நீ உட்காந்து கலாய் பூசிக்குமா அப்படின்னு சொல்லிட்டுங்க.
கிடையாது. ஏ
ஆனா என் பொண்ணு ஒண்ணு இருக்குது, உனக்கு தெரியல.
தெரியுமாடா?
உனக்கு எப்படி தெரியும்?
டேய் வந்து என்ன?
எங்க என் பொண்ணாண்டியா?
டேய் உன்னை பார்க்க வீட்டாண்ட வந்துக்கிறேன்டா. ஏ
எல்லாம் அந்த லூசால வந்து வேணதாங்க.
யார் லூசா?
என் பொண்ணை சொல்றேங்க.
ஏ
என் பொண்ணு நேரா என்கிட்ட ஓடியாந்து அப்பா அப்பா
ஏ யார் உன் பொண்ணு? நானா அப்பா?
என்னங்க அப்பா அப்பா, நம்ம வீட்டுல ஒரு பித்தளை சொம்பு இருக்குது, மோர் சொம்பு, அடியில தொண்டியா இருக்குது.
ஏ ஏ ஆமா.
நம்ம வீட்டு இதுல கலாய்க்காரன் ஒருத்தர் இருக்கிறாரு, நான் போய் கலாய் பூசின்னு தொண்டியா வச்சுக்கின்னு வரேன்னு கேட்டுச்சுங்க.
சரி. ஏ
இதுல நாங்க தப்பு இருக்குது.
தவறு கிடையாது.
சரி நீ போய் கலாய் பூசின்னு வாமா அப்படின்னு சொல்லிட்டு நேரா நான் அரசாங்கத்துக்கு வந்துட்டுங்க.
ஏ அரசாங்கத்துக்கு வேலைக்கு வந்துட்டேன்.
வந்துட்டேன்.
ஏ
வந்து 4 மாசம் நான் இங்கே தங்கிட்டேங்க.
ஆமாப்பா, அரசாங்கத்துல வேலை கொஞ்சம் அதிகம். ஏ ஆமா.
4 மாசம் இங்கே தங்கிட்டேன். 5வது மாசம் நான் வீட்டுக்கு போடாக்க போடா.
ஏ டேய் டேய் டேய், என்ன வீட்டுக்கு போனாக்கா?
ஐயா 5வது மாசம் நான் வீட்டுக்கு போனாக்கா போன
ஏ ஏ டேய் டேய் டேய், என்னம்மா அழாம சொல்லு, என்ன ஆச்சு வீட்டுக்கு போனாக்கா?
கலாய்க்கார சொம்புக்கு கலாய் புடிச்சிட்டான், என் பொண்ணுக்கும் கலாய் புடிச்சிட்டான்.
ஏ சரி. டேய் புரியல.
ஏங்க அவங்க ரெண்டு பேரும் அப்படியே அக்கிங் பக்கிங் அக்கிங் பக்கிங்.
டேய் அக்கிங் பக்கிங் என்னன்னா?
ஓ உம்மா போச்சு தெரியும்.
டேய் புரியல.
புரியலையா? அவங்க ரெண்டு பேரும் அப்படியே லொட்டு பட்டு வை லொட்டு பட்டு வை.
டேய் லொட்டு பட்டு பையன் என்ன?
ஓ மண்ணை போச்சு தெரியும். உம்மா மண்ணை தெரியும்.
புரியலையா?
புரியல புரியல.
புரியல. எங்க அந்த கலாய்க்காரன் என் பொண்ணு சேனை பாத்திட்டு இருக்கிறாங்க.
டேய் டேய் டேய், அட மானங்கட்ட கம்யூனிட்டியா? அது என்ன ஆடா மாடா இது?
இதை விட விளக்கமா நான் எப்படா சொல்லுவேன்?
டேய் தெளிவா சொல்ற.
ஐயா அந்த கலாய்க்காரன் என் பொண்ணு ஊர் மேல ஊர் தள்ளி போட்டாங்க, தள்ளி போட்டா தள்ளி போட்டான்.
ஏய் டேய் டேய், அடா பாவி,
ஐயா இந்த விஷயம் எங்க ஊர் ஜனங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு, எங்க பங்கு மங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு, எங்க ஜாதி கட்டு கட்டி ஊரை விட்டே ஒதுக்கிட்டாங்க.
தெரிஞ்சு தெரிஞ்சு. ஏ அப்படியா? ஆமா, ஜாதி கட்டு சொல்றியே, உங்க குல வழக்கப்படி, உங்க ஜாதி வழக்கப்படி எப்படி இருக்கும்?
ரொம்ப கொடுமையா இருக்குங்க. எப்படி தெரியுமா?
எப்படி இருக்கும்? ஏ
ஏய், உன் பொண்ணு கலாய்க்காரன் கூட ஓடி போயிட்டா, இதுக்கு மேல நீ குளத்துல போய் நெருப்பு எடுக்காத, அடுப்புல போய் தண்ணி எடுக்காத, சாமி தூக்கான் தேங்காய் வந்து உடைக்காத சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க.
ஓடி போயிட்டா. ஏ டேய் டேய்
ஒண்ணுமே புரியல.
புரியலையா?
தெளிவா சொல்லு.
மறுபடியும் சொல்றீங்க.
ஏ
டேய், உன் பொண்ணு கலாய்க்காரன் கூட ஓடி போயிட்டா, இதுக்கு மேல நீ குளத்துல போய் நெருப்பு எடுக்காத, அடுப்புல போய் தண்ணி எடுக்காத, சாமி தூக்கான் தேங்காய் வந்து உடைக்காத சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க.
ஆமா. டேய் பைத்தியமே, என்ன பைத்தியமானியா?
ஐயா ஏன்
அட பாவியா, குளத்துலயா போய் நெருப்பு எடுப்பாங்க?
ஐயா என் பொண்ணு கலாய்க்காரன் கூட பிறந்து நான் மாத்தி மாத்தி சொல்லிக்கிறேங்க.
ஏ போச்சு, போக முடியாது.
ஊர்ல மானம் போச்சு, இது மேல ஊர் பக்கம் போக முடியாது, நான் இங்கே தங்கிடுறேன். நீ என்ன தெரியுமா செய்யற?
என்ன செய்யணும்?
ஒரு வீடு ஒண்ணு கட்டி டபுள் ரூம் போட்டு நல்லா டைல்ஸ் ஒட்டி டபுள் ஏசி போட்டு டபுள் பெட் போட்டு ஒரு 6 தலைகாணி போட்டு கூட்டு நான் இங்கே தங்கிடுறேன்.
நபா டபுள் ரூம் போட்டு, டபுள் பெட் போட்டு, டபுள் ஏசி போட்டு, அதுவும் 6 தலைகாணி.
நான் ஆ ஆ ஆ ஆ தலைக்கு 2, காலுக்கு 2, பெட்டாக்ஸுக்கு 2,
6 தலைகாணி எதுக்குப்பா?
ஏய்,
பெட்டாக்ஸுக்கு.
ஏய் வாடாங்க, இதெல்லாம் போட்டு உனக்கு நான் வேலை கொடுக்கணும்.
என்ன? ஆமா.
அட பாவி, கூப்பிடா கலாய்க்காரர் கூப்பிட்டு ஓடி போயிட்டான்.
என்ன?
டேய் உன்னை இந்த நாட்டு மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஜாதி கட்டு கட்டி இந்த ஊரை விட்டே ஒதுக்கி வச்சுட்டாங்க.
ஆ அதுக்கு ஆ
அப்படி இருக்கின்ற வேலையிலே உன்னை என்னுடைய அரசாங்கத்தில் வேலைக்கு சேர்த்துக் கொண்டால் இந்த நாட்டு மக்கள் அனைவரும் என்ன கேவலமா பேசுவாங்க.
சேத்தா அதுக்கு
அதனால் உனக்கு என்னுடைய அரசாங்கத்திலே வேலை கிடையாது.
ஆ ஹலோ, நான் இங்கதான் வேலை செய்வேன்.
டேய் வேலை கிடையாது, போடா.
நாங்க வாழையடி வாழையடி தான் வேலை செய்யறோம். இந்த அரசாங்கம் தான். அப்படி எனக்கு வேலை இல்லைன்னா எனக்கு முன்னாடி அந்த கருமூஞ்சி பாடி ஸ்மித்.
டேய் அவன் நல்லவன், பண்புள்ளவன், அவனுக்கு வேலை இருக்குடா.
ஓய் ஆமாடா, நான் நல்லவன்.
அப்ப எனக்கு இல்ல.
ஏய் டேய் தொடர்ந்து வேலை கிடையாது, போடா.
நல்லவன் வந்து யாரா மாதிரி ஏத்திக்கோ. என்ன, நான் இங்கதான் வேலை செய்வேன்.
ஏய் வேலை கிடையாது, போடா.
போக முடியாதுங்க, போக மாட்டேன்.
டேய் வேலை கிடையாது, வேலை கிடையாது, வேலை கிடையாது, போடா.
போடா.